வணக்கம். அடுத்த செய்தியை பார்க்கலாம். ஏறிய வேகத்தில் இறங்கும் தங்கம் விலை ரூபாய் எழுபத்தி நாலாயிரத்துக்கு கீழ் வந்தது. சென்னை ஜூலை இருபத்தி ஆறு. தங்கம் விலை கடந்த பதிமூணாம் தேதியிலிருந்து ஏறத் தொடங்கியது. அதிலும் கடந்த இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணு தேதிகளில் மட்டும் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு அதிகரித்ததோடு மட்டுமல்லாமல் இருபத்தி மூணாம் தேதிக்கு ஒரு பவுன் ரூபாய் எழுபத்தஞ்சாயிரத்தை தாண்டிய தாண்டிய புதிய உச்சத்தையும் பதிவு செய்தது. மேலும் விலை அதிகரிக்கக்கூடும் என சொல்லப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் விலை குறைந்து இருந்தது. இதன் தொடர்ச்சியாக நேற்றும் விலை சரிந்து காணப்பட்டது. கடந்த ரெண்டு நாட்களில் மட்டும் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது சரிந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதன்படி நேற்று முன்தினம் ஒரு கிராம் ரூபாய் ஒன்பதாயிரத்து இருநூத்தி ஐம்பத்தஞ்சுக்கும் ஒரு பவுன் ரூபாய் எழுபத்தி நாலாயிரத்து நாற்பதுக்கும் விற்பனையானது. நேற்றைய நிலவரப்படி கிராமுக்கு ரூபாய் நாற்பத்தஞ்சு, பவுனுக்கு ரூபாய் முன்னூத்தி அறுபதும் குறைந்தது. ஒரு கிராம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி பத்துக்கும் ஒரு பவுன் ரூபாய் எழுபத்தி மூணாயிரத்துக்கும் அறுநூத்தி எண்பதுக்கும் விற்பனை செய்யப்பட்டது. தொடர்ந்து அதிகரித்து ஒரு பவுன் ரூபாய் எழுபத்தஞ்சாயிரத்தை கடந்த தங்கம் விலை நேற்று முன்தினம் விலை குறைந்ததால் ரூபாய் எழுபத்தி அஞ்சாயிரத்து கீழே வந்தது. நேற்று மீண்டும் விலை குறைந்துள்ள மூலம் எழுபத்தி நாலாயிரத்துக்கு கீழே வந்துள்ளது. வெள்ளி விலையை பொறுத்தவரையில் நேற்று மாற்றம் இல்லாமல் ஒரு கிராம் ரூபாய் நூத்தி இருபத்தெட்டுக்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தெட்டு இருபத்தி எட்டாயிரத்துக்கும் விற்பனையானது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.